வணக்கம். அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது காலம் அறிதல். குறள் எண் நானூற்றி எண்பத்தி ஒன்று. பகல்வெல்லும் கூகையைக் காக்கை இகல்வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது. பகல் நேரத்தில் ஆந்தையை காகம் வென்றுவிடும். அதுபோல நாட்டை ஆள்பவர் காலமறிந்து நடந்தால் பகைவரை எளிதில் வெல்லலாம். காலமறிந்த காகம் வலிமை மிக்க ஆந்தையை வீழ்த்தியது. ஆந்தைக்கு பகல் நேர பார்வை தெளிவானதாக இருக்காது என்பதற்கு அதன் கண் அமைப்பை காரணம் காட்டி தெளிவுபடுத்துகிறது பறவை அறிவியல். எப்படியோ காகம் கூகையின் பகல் நேர பார்வை குறைபாட்டை சரியாக பயன்படுத்தி கொண்டது. அதுபோல செயலில் வெற்றி பெற வேண்டுமென்றால் காலம் கனிய காத்திருக்க வேண்டும். குறள் எண் நானூற்றி எண்பத்தி ரெண்டு. பருவத்தோடு ஒட்ட ஒழுகல் திருவினை தீராமை ஆர்க்கும் கயிறு. காலமறிந்து செயல்படுதல் நலம். ஆடிப்பட்டம் தேடி விதை என்பது பழமொழி. ஆடி மாதத்தில் விதைக்காமல் தை மாதம் புதுநெல்லுக்கு காத்திருப்பது எப்படி சரியாகும்? காலமறிந்து நடந்தால் அது செல்வம் பெருக வழி செய்யும், செல்வத்தை பிணிக்கும், செல்வத்தை தக்க வைக்கும், செல்வத்தை கட்டிப்போடும் கயிறு காலம் ஆகும். குறள் எண் நானூற்றி எண்பத்தி மூன்று. அருவினை என்ப உளவோ? கருவியான் காலம் அறிந்து செயின். சரியான நேரத்தில் சரியான கருவியை பயன்படுத்தி ஒரு செயலை செயல்படுத்தினால் அவர்களுக்கு செய்தற்கு அரிய செயல் என்பது ஒன்று உண்டா என்ன? எல்லாமே செய்தற்கு எளிய செயல் ஆகும்.
குறள் எண் நானூற்றி எண்பத்தி நான்கு. ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தான் செயின். ஞாலம் உலகம், செயின் செய்தால். உலகம் எல்லாம் பெற நினைத்தாலும் பெறலாம். எப்படியெனில் ஏற்ற காலத்தையும் ஏற்ற இடத்தையும் அறிந்து செயல்பட வேண்டும். காலத்தையும் இடத்தையும் அறிந்து பொருத்தமான இடத்தில் செயல்படுத்தினால் வெற்றி கிடைக்கும். செயலை செய்து முடிக்க பல காரணங்களை அறிய வேண்டும். வலியறிதல், காலமறிதல், இடன் அறிதல், தெரிந்து தெளிதல், தெரிந்து வினையாடல் என்பன போன்ற அதிகாரங்கள் தொடர்ந்து செயல் வெற்றிகரமாக நிறைவேற்றுவதற்கான வழிகளை காட்டுகின்றன. மழைக்காலத்தில் உப்பு விற்கப் போகாதே, காற்று காலத்தில் தவிடு விற்கப் போகாதே என்பது பொன்மொழி. மொத்தத்தில் சூழல் இயல் அறிவு வேண்டும் என்பதை அறிவுறுத்துகிறது இக்குறள்.
குறள் எண் நானூற்றி எண்பத்தி ஐந்து. காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர். உறுதியான காத்திருப்பு என்பது வெற்றிக்கான படிக்கட்டு. ஞாலம் கருதுபவர் இந்த உலகத்தை, இந்த பூமியை வென்றுவிட வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு காத்திருப்பு அவசியம். மன உறுதி வேண்டும். உரிய காலம் வரும் வரை காத்திருக்க வேண்டும். மீனை கொத்த காத்திருந்த கொக்கு போல தண்ணீரை கையில் எடுத்து செல்லலாம். அது பனிக்கட்டியாகும் வரை காத்திருக்க வேண்டும். எனவே உலகத்தை வெற்றி கொள்ள கருதுபவர்கள், எண்ணுபவர்கள், நினைப்பவர்கள் உரிய காலம் வரை காத்திருக்க வேண்டும். குறள் எண் நானூற்றி எண்பத்தி ஆறு. ஊக்கம் உடையான் ஒடுக்கம் பொருதகர் தாக்கற்குப் பேரும் தகைத்து. வலிமை உள்ளவர்களுடைய ஒடுக்கம், ஒதுங்கி இருப்பது என்பது அச்சத்தினால் அன்று, அறிவுடைமை ஆகும். வலிமை மிக்க ஆட்டுக்கிடாய் முட்டுவதற்கு பின்னோக்கி நடக்கின்றது. அந்த பின்னோக்கி நடக்கும் ஆற்றல் அது முன்னோக்கி சென்று பகையை தாக்குவதற்கு வழிவகுக்கிறது. அதுபோல அறிவுடையார் காலம் வரும் வரை காத்திருப்பர். குறள் எண் நானூற்றி எண்பத்தி ஏழு. பொள்ளென ஆங்கே புறம் வேறார் காலம் பார்த்து உள் வேர்ப்பர் ஒள்ளியவர். அறிவுடையவர் காலம் கருதி செயலாற்றும் ஆற்றல் உடையவர். பகைவர் எதிர்த்தாலும் உடனே தன் எதிர்ப்பை காட்டாமல், பகைமொழி பேசாமல் காலம் கனியும் வரை காத்திருப்பர். குறள் எண் நானூற்றி எண்பத்தி எட்டு. செறுநரை காணின் சுமக்க இருவரை காணின் கிழக்காம் தலை. செறுநர் பகைவர். தக்க நேரம் வரும் வரை பகைவரை கண்டால் பொறுத்து இருக்க வேண்டும். சரியான நேரம் வந்ததும் அவரை வீழ்த்திவிட வேண்டும். பகைவரை தலைகீழாக வீழ்த்த முடிவதற்குரிய காலம் வரும் வரை காத்திருக்க வேண்டும் என்பது ஒரு பொருள். பகைவரை கண்டால் பகைமை பாராட்டாமல் பொறுத்து கொள்க, ஏனென்றால் அவன் முடிவு காலம் வரும்பொழுது அவனுடைய தலை தானாகவே கீழே விடும் என்பதும் மற்றொரு பொருள். குறள் எண் நானூற்றி எண்பத்தி ஒன்பது. எய்தற்கு அரியது இயைந்தக்கால் அந்நிலையே செய்தற்கு அரிய செயல். சரியான வாய்ப்பு கிடைக்கும் பொழுது செய்வதற்கு அரிய செயலை செய்து முடிப்பது நலம். அது வாழ்வுக்கு வெற்றி பாதையை காட்டும். குறள் எண் நானூற்று தொண்ணூறு. கொக்கு ஒக்க கூம்பும் பருவத்து மற்று அதன் குத்து ஒக்க சீர்த்த இடத்து. மீன் வரும் வரை காத்திருக்கும் கொக்கு மீனை கண்டதும் அலகால் குத்தி பிடித்துவிடும். அதுபோல செயலை செம்மையாக முடிக்க உரிய காலம் வரை காத்திருந்து சரியான காலம் வரும்பொழுது, சரியான நேரம் வரும்பொழுது கொக்கின் குத்து போல விரைந்து முடித்து விடுவது சிறப்பு.
இலக்கணக் கோட்பாடுகளை வரையறுத்த தொல்காப்பியர் உலகத்துப் பொருள்களை முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் ஆகிய மூன்றனுள் அடக்கிக் காட்டுகிறார். அவற்றுள் முதற்பொருள் என்பது நிலமும் பொழுதும் ஆகும்.
இவ்வதிகாரம் காலமறிதல் பற்றி விளக்குகின்றது. ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்றில் நடந்த ரஷ்ய படையெடுப்பு நெப்போலியன் தோல்வியடைவதற்கான காரணங்களை காட்டுகிறது. இலையுதிர் காலத்திற்கு பின் தொடங்கும் கடுமையான குளிர்கால சற்று முன் கூட்டியே தொடங்கியது. குளிரிலிருந்து போர் வீரர்களை பாதுகாக்கும் ஏற்ற உடையும் இல்லை, உணவும் கிடைக்கவில்லை என்பது ஒரு காரணம் ஆகும். ரஷ்ய படையும் வயல்வெளியையும் கிராமங்களையும் எரியூட்டிக் கொண்டே பின்வாங்கிக் கொண்டிருந்தது என்பது ரஷ்ய போர் காட்டும் வரலாறு ஆகும். எனவே ஒரு செயலை வெற்றிகரமாக நிறைவேற்றுவதற்கு இடமும் காலமும் சூழலும் பற்றிய அறிவு வேண்டும் என்கிறது. இயற்பியலில் நோபல் பரிசு வென்ற ஐன்ஸ்டைனின் சார்பியல் கோட்பாடும் ஈண்டு நினைவுகூரத்தக்கது.